श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீ மணக்கால் நம்பி ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆச்சாரியன். அவர் ஸ்ரீ உய்யக்கொண்டாரோட பிரதான சிஷ்யன். அவர் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற மணக்கால் என்கிற அக்ரஹாரத்துல அவதரித்தார். ஸ்ரீ விஸ்வக்சேனரோட அஷ்டதிக் பாலகர்கள்ல ஒருத்தரான குமரதரோட அம்சமா அவதரித்தார். மணக்கால் நம்பியோட திருநக்ஷத்திரம் மாசி மகம். அவரோட சிஷ்யர்கள் ஆளவந்தார், தெய்வத்துக்கரசு நம்பி, கோமடத்து திருவிண்ணகரப்பன், சிறுப்புல்லூர் ஆவுடைய பிள்ளை ஆச்சி.
உய்யக்கொண்டாரின் பிரதான சிஷ்யரான மணக்கால் நம்பியின் கதையை இப்போது நாம் பார்ப்போம். உய்யக்கொண்டாருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் காவேரி தீரத்தில் விளையாடுவதற்காக செல்லும் பொழுது நடுவில் மழை பெய்து சேரும் சகதியுமாக இருந்தது. தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் பெண்கள் திடீரென்று நின்று விட்டார்களே என்று யோசித்தார் மணக்கால் நம்பி. முன்னே வந்து பார்த்தால் சேரும் சகதியுமாக இருந்தது. அதை பார்த்தவுடன் சிறிதும் யோசிக்காமல் அங்கே படுத்துக்கொண்டு அச்சிறு பெண்களை தன் முதுகுமேல் ஏறி செல்ல அனுமதித்தார். எப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரிய பக்தி! இப்பேற்பட்ட ஆச்சாரிய பக்தி கொண்ட மணக்கால் நம்பிக்கு துவயமந்திரத்தை உபதேசம் செய்தார் உய்யக்கொண்டார். ஸ்ரீமன் நாதமுனிகள் தன் சிஷ்யரான உய்யக்கொண்டாரிடம் ஆளவந்தார்க்கு தேவரீர் தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்று கூறினார். ஆனால் உய்யக்கொண்டார் பரமபதித்து விட்டார். இதனால் அந்த வேலை மணக்கால் நம்பியிடம் வந்தது. அப்போது ஆளவந்தார் ஒரு நாட்டிற்கு ராஜாவாக இருந்தார். இந்த ராஜாவாகிய ஆளவந்தாருக்கு நாம் எப்படி உபதேசம் செய்யலாம் என்று மணக்கால் நம்பி யோசித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவரை பார்ப்பதற்காக அவைக்கு சென்றிருந்தார். அங்கே காப்பாளர்கள் மணக்கால் நம்பியை வெளியே அனுப்பிவிட்டார்கள். இதனால் தூதுவளங்கீரையை எடுத்துக்கொண்டு பின்வாசல் வழியாக சமயக்காரர்களிடம் சென்று அங்கே கீரையை கொடுத்து ராஜாவிற்கு தினமும் நீங்கள் இதையே கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். தூதுவளங்கீரையை தினமும் மணக்கால் நம்பி கொண்டு வந்து கொடுக்க அச்சமயக்காரன் கீரையை செய்து கொண்டிருந்தான். இவ்வாறே ஆறு மாதமாக நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் மணக்கால் நம்பி கீரையை கொடுக்கவில்லை. சமயக்காரன் கீரையும் செய்யவில்லை. ராஜா சமயக்காரனிடம் ஏன் இன்று தூதுவளங்கீரையை நீங்கள் செய்யவில்லை என்று கேட்டார். சமயக்காரன் தினமும் ஒரு பிராமணர் தூதுவளங்கீரையை கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் இன்று அவர் வரவில்லை, அதனால் நான் கீரை செய்யவில்லை என்று கூறினார். அப்போது ராஜா கேட்டார், ஒரு பிராமணரா? அவர் நாளை வந்தால் அவரை என்னை வந்து பார்க்கச் சொல் என்று கட்டளையிட்டார். மறுநாள் மணக்கால் நம்பி கீரையை கொடுப்பதற்காக வந்து கொண்டிருந்தார். அப்போது சமயக்காரன் ராஜாவின் கட்டளையை கூறினான். அதே போல் மணக்கால் நம்பி ராஜாவை பார்க்க சென்றிருந்தார். அப்போது ராஜா கேட்டார், தேவரீர் ஏன் எனக்கு தினமும் தூதுவளங்கீரையை கொண்டு வந்து கொடுக்கிறீர்? உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டார். அப்போது மணக்கால் நம்பி, தேவரீருடைய பித்ரார்ஜிதமான சொத்து என்னிடம் ஒன்று இருக்கிறது, அதை உங்களிடம் கொடுக்க வேண்டும். இது ஸ்ரீமன் நாதமுனிகளின் பிரார்த்தனை.
ஆனால் அதை கொடுப்பதற்கு முன் சில விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்களிடம் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும். இதற்கு தேவரீர் அனுமதிக்க வேண்டும் என்று கூறினார். ஆளவந்தாரும் அனுமதித்தார். பிறகு சில நாளாகவே பகவத் ரகசியங்களையும் பகவத் விஷயங்களையும் மணக்கால் நம்பி ஆளவந்தாருக்கு கூறினார். சில நாள் கழித்து ஆளவந்தாரை ஸ்ரீரங்கம் அழைத்து சென்று ரங்காரங்கா கோபுரம் வழியாக உள்ளே சென்று கர்ப்ப கிரகத்தில் அங்கே பச்சைமா மலை போல் மேனி என்று இருக்கும் ரங்கநாதனை பார்த்து, இதுதான் தேவரீருடைய பித்ரார்ஜிதமான சொத்து, இவருக்கு தான் நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்று கூறினார். வியந்து போன ஆளவந்தார் ஆச்சரியத்தில் மூழ்கி, அடியேன் எப்போதும் இவருக்கே சேவை செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். இப்பேற்பட்ட உயர்ந்த கைங்கரியத்தை நம் சம்பிரதாயத்துக்கு செய்து அருளியவர் ஸ்ரீ மணக்கால் நம்பி.
மணக்கால் நம்பியோட அவதார ஸ்லோகம். மாகே மகாயாம் சம்பூதம் ஸ்ரீரங்கநகராந்திகே குமுதாம்சம் ராமமிஸ்ரம் உபாசேஹம் ஜகத்குரும். அடுத்தது மணக்கால் நம்பிய பத்தின யதிராஜ சப்ததி ஸ்லோகம். அனுஜிதக்ஷமாயோகம் அபுண்ணியஜனபாதகம் அஸ்பிருஷ்டமதராகம் தம் ராமம் துர்யமுபாஸ்மஹே.